Namakkal மாவட்டம் தெற்குப்பாளையம் அருகே முன்னால் சென்ற கார் மீது அரசு பேருந்து மோதிய விபத்தில் சாலையை கடக்க முயன்ற இருசக்கர வாகன ஓட்டி படுகாயமடைந்துள்ளார். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் முகேஷ் வழங்க கேட்கலாம். வணக்கம் முகேஷ், இந்த விபத்து தொடர்பான விவரங்களை பதிவு செய்யுங்க முகேஷ்.
வணக்கம் திவ்யா. nammakal மாவட்டம் பள்ளிபாளையம் அடுத்த தெற்கு பாளையத்தை சேர்ந்தவர் தர்மலிங்கம். இவர் தனது இருசக்கர வாகனத்தில் ஈரோடு சேலம் நெடுஞ்சாலையை கடக்க முயன்றுள்ளார். அப்போது பெங்களூரில் இருந்து வந்து கொண்டிருந்த சொகுசு கார் சாலையை கடக்க முயன்ற நிலையில் தர்மலிங்கம் மீது மோதாமல் தவிர்ப்பதற்காக பிரேக் பிடித்த நிலையில் பின்புறம் சேலத்தில் இருந்து ஈரோடு நோக்கி சென்ற அரசு பேருந்து கார் மீது அதிவேகமாக மோதியது. இதில் காருடன் தர்மலிங்கம் சென்ற இருசக்கர வாகனமும் எதிர் திசையில் வந்த மற்றொரு அரசு பேருந்து மீது மோதியது. இதில் இருசக்கர வாகனம் பேருந்தின் முன்பகுதியில் சிக்கிக் கொண்டது. இந்த விபத்தில் படுகாயம் அடைந்த தர்மலிங்கம் மற்றும் காரில் வந்த தர்ஷன் ஆகியோரை பொதுமக்கள் உதவியுடன் மீட்ட போலீசார் அவர்களை சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து விபத்தில் சிக்கிய வாகனங்களை அப்புறப்படுத்திய போலீசார் இது குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். முக்கிய சாலையில் நிகழ்ந்த இந்த விபத்தின் காரணமாக சுமார் 1 மணி நேரம் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இந்த விபத்து குறித்தான சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திவ்யா.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி முகேஷ்.